என்ன அக்கா Jacklin அக்கா வரும்போதே வெல் ப்ரிப்பேரா வந்திருப்பீங்க போலயே. சம்பவம் எல்லாம் ஒரு மாதிரி தரமா இருக்குது. ஆனா அக்காவே ஒத்துக்கிட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து அக்காவே பெரிய மனசுல பட்டு ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னா, ஏ நான் வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்கதாம்பா வந்திருக்கேன், சும்மா உட்கார வரல. எல்லாரும் மாதிரி சும்மா உட்காந்து மிச்சம் சாப்பிட்டு பெஞ்சை தேய்க்கிறதோட நான் அந்த ஒரு மணி நேரத்துக்கு கண்டென்ட் கொடுக்கறதா வந்திருக்கேன், அதனால இந்த கண்டென்ட் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அக்கா ஓப்பனா சொல்லிட்டாங்க. என்ன கண்டென்ட்னா, நேத்துல இருந்து ஒரு கண்டென்ட்டுக்கு போராடிட்டு இருக்காங்க தெரியுமா? அது எப்படி பொண்ணுங்க ஒத்துக்கிட்டாங்க, பொண்ணுங்க எப்படி அந்த நாமினேஷன் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, அது என்னால ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து வெளியே படுக்கிறதா இருக்கட்டும், பிக் பாஸ் என்ன கூப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு மைக்ல கத்ததா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தரமான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, அக்கா தான் ஒரு சைடு அப்படி கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் இன்னொரு சைடு இன்னொரு கண்டென்ட் கொடுக்குறாரு. நான் ஆல்ரெடி வீடை ரெண்டா பிரிச்சுட்டேன்ப்பா, பசங்க பொண்ணுங்க ரெண்டு வீடும் தனித்தனி தான், பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ். சோ இந்த வீடு உனக்கு, அந்த வீடு உனக்கு, ரெண்டு வீடு ரெண்டு வீடுக்காரன் சொந்த சொந்தம் கொண்டாடிக்கோ. ஆனா இந்த வீட்டுல இருக்கவன் அந்த வீட்டுக்கு போகணும்னா, இல்ல அந்த வீட்டுல இருக்கவன் இந்த வீட்டுக்கு வரணும்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பெர்மிஷன் கொடுத்துக்கணும். அதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம், என்ன மாதிரி பிளான் பண்ணலாம் நீங்க பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு சைடு உடச்சிட்டாரு. இதுல ரெண்டு சைடு டீமும் சேர்ந்து பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இதுல பசங்க சைடுல தான் பயங்கர பவர் இருக்குங்க. ஏன்னா பசங்க சைடு மெயினே கிச்சன் இருக்கு. கிச்சன் தானே முக்கியம், வீட்டுக்குள்ள சோறு முக்கியம். என்ன இல்ல இருந்து என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சோறு தண்ணி இல்லாம இருக்க முடியாது. இது பசங்க கையில இருந்துட்டு சோ பசங்க வந்து செம்ம தெளிவா பிளான் போடுறாங்க. பயங்கர தெளிவா பிளான் போட்டு அது இதுன்னு சொல்லி தெளிவா ஸ்கெட்ச போட்டுட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணுங்களால ஸ்கெட்ச் போட முடியல. ஏன்னா பொண்ணுங்க கையில இருக்கிறது வெறும் அந்த கன்ஃபெஷன் ரூமும் அப்புறம் இந்த லிவிங் ரூம் மட்டும் தான். பட் இதுக்கும் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, கன்ஃபெஷன் ரூம் அப்புறம் அந்த லிவிங் ரூமை பொறுத்த வரைக்கும் நான் ஏதாச்சும் டாஸ்க் கொடுக்கறதா இருந்தா இல்ல நான் பேசணும்னு நினைச்சா கூப்பிடுவேன், அதுக்கு அவங்க வந்து உட்காரலாம், அதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. அதை தவிர்த்து எப்பவாச்சும் அவங்க அந்த சைடு வரணும்னு நினைச்சாங்கன்னா அப்ப மட்டும்தான் அவங்களோட பெர்மிஷன் கேட்கணும்னு சொல்லி முடிச்சிட்டாரு. சும்மா அவங்க அங்க போக வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கு இங்கே எல்லாம் இருக்கு. அதனால பொண்ணுங்க சைடு பயங்கர வீக் ஆயிட்டு பசங்க செம்ம ஸ்கெட்சை போட்டு தூக்கி நிப்பாட்டிட்டான மொத்த பிளான். சோ வீடு இப்ப ரெண்டா பிரிஞ்சு பயங்கரமா ஃபயரா போயிட்டு இருக்குது. இதுல இப்பவே கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாப்பாடு முக்கியம், தண்ணி முக்கியம். எல்லாருமே கேப்பே தண்ணி கேக்குறாங்க, எங்களுக்கு தண்ணி கொடுங்க, தண்ணி எல்லாம் தர முடியாது, தண்ணி தரணும்னா ஏதாவது ஆக்ட் பண்ணு, தண்ணி தரணும்னா நாங்க சொல்றதை செய் அப்படின்னு மாதிரி பசங்க ஸ்டார்டிங்ல இருந்தே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. சாப்பிட கூட விடல, சாப்பாடுலாம் தர முடியாது, நான் சொல்றப்பதான் தர முடியும் மாதிரி பயங்கரமா பாஸ் பண்ணி வச்சிட்டாங்க. இதுல நம்ம Jacklin அக்கா திருப்பியும் உள்ள போய் உட்காந்துட்டு, எதுக்கு நான் ஒத்துக்கல, எனக்கு கொடுங்க. ஏன்னா மொத்த டீமும் ஒத்துக்கிட்டு பொண்ணுங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, நீங்க மட்டும் ஒத்துக்கலன்னா எப்படி உங்களுக்கு மட்டும் தனி பிக் பாஸா நடத்த முடியும்? இதுக்குதான் நேத்து சேதனே சொல்லிட்டு போயிட்டாரு. யார் ரெண்டு பேரும் ஒத்துக்கல, யாரு ஜாக்லினும் இந்த ரசிகாவுமா, சரி ரெண்டு பேருக்கும் மத்த எல்லாரும் சொல்லி புரிய வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு ஈஸியா போயிட்டாரு. ஏன்னா அவ்வளவுதான், மெஜாரிட்டி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அப்படிங்கும் போது நீங்களும் அந்த இடத்துல ஒத்துக்கிட்டு போய் ஆகணும். தர்ஷிகா ஒத்துக்கிட்டாங்க, Jacklin அக்கா மட்டும் இன்னும் ஒத்துக்காம போராடிக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து நம்ம சௌந்தர்யா அக்கா போய் கேக்குறாங்க, எல்லாருமே பிளான் போட்டுட்டு இருக்காங்க, இதான் ஒண்ணு, பாஸ்ட் விடு, பிரசன்ட்டுக்கு வா, இப்ப அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கணும். அது எப்படி என்னால முடியும்? என்னால முடியாது, நான் இந்த வீட்டுக்குள்ள சும்மாவா வந்தேன், நான் கண்டென்ட் கொடுக்க வந்திருக்கேன், ஒரு மணி நேரத்துக்கு நான் கண்டென்ட் கொடுப்பேன். அக்கா சொன்னதுப்பா நான் சொல்லல, அக்கா சொல்றாங்க ஒரு மணி நேரத்துக்கு நான் கண்டென்ட் கொடுக்கணும், மத்த ஆட்கள் மாதிரி சும்மா மிச்சர் சாப்பிட்டு பெஞ்சை தேய்க்க நான் வரல, நான் வந்து ஏதாவது ஒண்ணு புதுசா பண்ணுவேன்னு சொல்லிட்டு அக்கா உண்மையாவே கண்டென்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அக்காவோட கண்டென்ட் எல்லாருக்கும் புரிஞ்சு போய் அக்காவை கொஞ்சம் ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மையாவே வீட்டுக்குள்ள சில பேர் பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்ப லைவ்ல அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, அதுலயே பக்காவா தெரியுது.
அக்காவை எல்லாரும் அட்டாக் பண்றாங்க. ஏன்னா இது அட்டாக்னு சொல்ல முடியாதுங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. இப்போ பொண்ணுங்க அதை ஒத்துக்கிட்டாங்க. பொண்ணுங்க வந்து பெட்ரூம் ஓகே எங்களுக்கு பிங்க் வேணும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இருந்துட்டு போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் யோசிக்கணும். நான் திருப்பி அங்க இருந்துட்டு என்ன கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்ட்டா அங்க எப்படி கேம் ஓடும்? ஓடாது. சோ எல்லாரும் ஒரு கூட்டத்துக்குள்ள போயிட்டாங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ள போய் ரைட் அதை அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பேசுறதை விட்டுட்டு அக்கா உட்காந்து உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துற மாதிரி உட்காந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுல கொஞ்சம் பொண்ணுங்க பசங்க எல்லாருமே காண்டில தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அக்காவை ஒரு ரெண்டு மூணு வாரத்துல முடிச்சு விட்டுறோம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அக்கா தான் பெருசா கண்டென்ட் கொடுக்கறதா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அக்கா கண்டென்ட் எல்லாம் கொடுக்கலடா. அக்கா வெல் ப்ரிப்பேரா வந்திருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா தீந்துரும். இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு வாரத்துல பேட்டரி டவுன் ஆயிரும். டவுன் ஆன அப்புறம் அக்காட்ட இருந்து என்ன கண்டென்ட் வருதுன்னு பாருங்க. அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் அக்கா வந்து டூப்ளிகேட் அப்படின்னு. Duplicate means battery duplicate, original power இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். வெயிட் பண்ணி பாருங்க. சோ இந்த இந்த விஷயத்துல பசங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. சோ இது பொண்ணுங்களுக்கும் தெரிஞ்சுட்டு இதுல தர்ஷிகா பவித்ரா எல்லாம் தனியா உட்காந்து பேசும்போது சொல்றாங்க, பசங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க, பசங்க தெளிவா பிளான் போடுறாங்க, நம்ம சைடு அப்படி இல்ல, பசங்க தெளிவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கே பயம் வர ஆரம்பிச்சிட்டு. சொல்ல போனா அதுதான் உண்மை, பொண்ணுங்களுக்கே பயம் பயங்கரமா வர ஆரம்பிச்சிட்டு. சோ இது எப்படி போகுது, எங்க போகுது, என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, வீட்டுக்குள்ள உண்மையாவே இந்த மைண்ட் கேம், இந்த கேமை பக்காவா இப்ப பிளான் போட்டுட்டு இருக்கிறது பசங்களா பொண்ணுங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் பசங்க எல்லாம் இது பண்றாங்க. ஆனா பசங்க சைட்லயே கொஞ்சம் ஓவர்லேப் ஆகுது. ஏன்னா தீபக் ஒரு சைடு பாப்பா பாங்காரு, இன்னொரு சைடு அருண் வந்து கத்தி அது இதுன்னு பேச வராரு, இன்னொரு சைடு ரஞ்சித் என்ன வந்து விலகு என்ன பேசுற அப்படின்னு சொல்லி வராரு, இன்னொன்னு ஃபேட்மேன் என்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. இந்த மாதிரி பசங்க வந்து கொஞ்சம் ஓவர்லாப் பண்ணாலும் நீட்டா போறாங்க. ஆனா பொண்ணுங்க கிட்ட அந்த ஒற்றுமை இல்ல, சுத்தமா இல்லைங்க, ஜீரோ ஜீரோ சுத்தமா இல்ல. முக்கியமா இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். அந்த சாப்பாடு விஷயத்துல Jacklin ஒரு விஷயம் பண்ணாங்க. சாப்பாடு எல்லாருக்கும் பொதுவானது. இப்ப சாப்பாடுக்குள்ள எல்லா எல்லா இதுக்குள்ள கைவிட்டு கைவிட்டு ஒண்ணு எடுக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல முத்துக்குமார் வந்து சொல்றாங்க, அப்படி பண்ணாதீங்க, நாகரிகம் கிடையாது. சோ எல்லாரும் சாப்பிடுற விஷயம். சோ அப்படி பண்ணாங்கன்னா என் வீட்டுல நான் அப்படிதான், உங்க வீட்டுல நீங்க பண்ணலாம், இது வந்து நம்ம எல்லாரும் இருக்க வீடு. இப்ப என் வீட்டுல நான் பண்ணுவேன், நான் என் வீட்டுல நான் தனியா இருக்கும்போது என் வீட்டுல பண்ணுவேன். இது நம்ம எல்லாருக்கும் சேர்ந்த வீடு, எல்லாருக்கும் அது ஒத்துக்காது, எல்லாரும் அதை நாகரிகமா பார்க்க மாட்டாங்க. சோ கொஞ்சம் அந்த சாப்பாடு விஷயத்துல எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னா Jacklin அதுல நான் அப்படி ஆக்கும், நான் மன்னர் பரம்பரை ஆக்கும்ன மாதிரி கடந்து குதிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டா நம்ம அன்சிதா கூட. சோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேரும் தான் சீக்கிரமா பாயாசம் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்சிதாட்ட பக்காவா ஃபேக்னஸ் தெரியுது, ரொம்ப ஃபேக்கா இருக்காங்க. Jacklin கிட்ட ஆக்டிங் தெரியுது. சோ இது ரெண்டும் எங்க போய் முடிய போகுதுன்னு பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர் சைட்ல யார் பவரா இருக்கா, பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.